இந்த நாட்களில் இலங்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை வானிலை அல்ல, மழை வெயில் மாறி மாறி இருக்கிறது வானிலை. ஆனால் அந்த வானிலைக்கு மேலதிகமாக இந்த நாட்களிலே சோறு சமைத்து சாப்பிடுபவர்களுக்கு சோறு சாப்பிடுபவர்களுக்கு எந்த உணவாக இருந்தாலும் சாப்பிடுபவர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை உப்பிட்டு சாப்பிடுவதற்கு உப்பு இல்லை. ம் பல இடங்கள், சில இடங்களில் இருக்கிறது, இருக்கின்றன. சரி, விடயத்திற்கு வருவோமே. என்ன அனுரகுமார திசாநாயக்கா உப்பளத்தில் உள்ள அனைத்து உப்பையும் அவருடைய வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு சென்றாரா? அல்லது ஒரு இருபது வருட கால அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஆட்சியினுடைய ஒரு இருபதாவது வருடத்தில் இப்படி நடந்து விட்டதா என்பது போன்றிருக்கிறது. எதிர்க்கட்சிகளுக்கு ஆதரவு அளிப்பவர்களும் அல்லது எதிர்க்கட்சிகளினுடைய சில சமூக ஊடகங்களும் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களை வைத்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும், நான் என்னுடைய காணொலிகளில் அரசாங்கம் செய்கின்ற பிழைகளையும் சுட்டிக்காட்டுவதைப் போல எதிர்க்கட்சிகள் செய்கின்ற நல்ல விடயங்களையும் சுட்டிக்காட்டுவது உண்டு. உங்களுக்கு தெரியும், எதிர்க்கட்சிகளினுடைய நல்ல விடயங்களை கூறுகின்ற போது இங்கே காணொலிகளிலே கருத்து கூறுபவர்கள் சொல்வார்கள், அரசாங்கத்துக்கு எதிரானவர் இவர் என்று. அரசாங்கம் செய்கின்ற நல்ல விடயங்களை செய்கின்ற போது எதிர்க்கட்சியில் உள்ளவர்கள் அதே அன்று நல்லவைகள் கூறியவர்கள் பிறகு சொல்வார்கள், இவர் அரசாங்கத்துக்கு ஆதரவானவர். யாருக்கும் ஆதரவானவர்களாக கிடையாது. பணத்துக்காக விலை போகும் ஊடகவியலாளர்கள் இருப்பார்கள். கொடுத்த பதவியை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வந்தவன் நான். சரி, அந்த விடயத்தை விட்டு விடுவோம். இந்த விடயத்திற்கு வருவோமே. உப்பளம் உண்மையிலேயே அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து இன்னும் ஒரு வருடம் கூட ஆகவில்லை இல்லையா? முதல் முறை ஆட்சிக்கு வந்தார்கள். இதற்கு முன் அவர்கள் ஆட்சியிலே நேரடி அங்கத்துவம் அமைச்சர்களாக ஓரிரு ஆட்சிகளில் இருந்தார்களே தவிர இந்த ஆட்சி பொறிமுறையை தங்கள் வசம் வைத்திருக்கவில்லை. இப்படியான நிலையிலே பல வருடங்களாக சுதந்திரத்திற்கு பிறகு மாறி மாறி இரண்டு பெரும் கட்சிகள் ஆட்சி செய்தன. பிறகு அந்த கட்சிகளினுடைய ஒரு மாறி வேறு கட்சிகளாக இப்போது அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தான் ஆட்சிகளிலே இருந்தார்கள். இவ்வளவு காலம் இலங்கையினுடைய சூழ மிகப்பெரிய கடற்பரப்பு தன்னிறைவடைந்த உப்பு உற்பத்தி இருக்க வேண்டும், ஏற்றுமதியும் இருக்க வேண்டும். ஆனால் நாங்கள் அயடின் கலக்காத மற்றும் அயடின் கலந்த உப்புகளை இறக்குமதி செய்கின்ற நாடுகளாக இருக்கிறோம் இப்போது. இந்த நிலையில் உப்பு தட்டுப்பாடு எப்படி ஏற்பட்டது? இது ஒரு எதிர்க்கட்சியினுடைய சூழ்ச்சியா என்பதனை விட எதிர்க்கட்சிகள் ஆட்சிகளிலே இருக்கின்ற போது அவர்கள் திறம்பட செய்யாதவைகள் தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ஏன் உப்பளங்கள் இருக்கின்றன ஏராளமாக, ஆனால் அவர்களுக்கு தேவையான முறையான வசதிகள், அவைகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குறைபாடுகளின் நிவர்த்திப்புகள் அல்லது அவைகள் கண்காணிக்கப்படவில்லை முறையாக, அல்லது இந்த ஆட்சியின் அபகீர்த்தி ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக ஏதோ ஒரு தவறை அங்கு செய்து வைத்திருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு விடயமாக இருக்கிறது. உண்மையில் அரசாங்கத்தினுடைய சில ஆதரவாளர்கள் மழையை காரணம் காட்டுகிறார்கள், அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. உண்மையை கூறுங்கள், மழை என்பது எந்த எல்லா காலத்திலும் உண்டு. இலங்கை இடைவெப்ப வலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. மழையும் வெயிலும் மாறி மாறி வரும். மழை காலத்தில் உப்பில்லை, வெயில் காலத்தில் தான் உப்பு இருக்கிறது என்றால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? முடியாது.
இலங்கையை சூழ கடல் இருக்கிறது என்றால் உப்புக்கு என்ன குறை என்பது சிறு பிள்ளையும் கேட்கின்ற கேள்வி. ஆனால் உண்மையில் உப்பளங்களினுடைய நிவர்த்திப்பு சில குறைபாடுகள் இருக்கின்றன. அம்பாந்தோட்டை துறைமுகத்தை அமைத்த அந்த செலவுக்கு அம்பாந்தோட்டையில் மிகப்பெரிய ஒரு உப்பளத்தை அமைத்திருக்கலாம், மிகப்பெரிய பிரயோசனமாக இருந்திருக்கும். ஹம்பாந்தோட்டையினுடைய விமான நிலையம் அமைத்ததற்கு மிகப்பெரிய ஒரு உப்பளத்தை அமைத்திருக்கலாம், மிகப்பெரிய பிரயோசனமாக இருந்திருக்கும். ஹம்பாந்தோட்டையில் சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டு மைதானத்தை அமைத்ததற்கு இல்லையா, மிகப்பெரிய ஒரு உப்பளத்தை அமைத்திருந்தால் மிகப்பெரிய ஒரு பிரயோசனமாக இருந்திருக்கும். இந்த மூன்றுமே இன்று செயற்பாட்டில் இல்லை, எப்போதாவது ஒன்று செயற்படுகிறது, அவ்வளவுதான். ஆகவே முறையான அபிவிருத்தி முறைமைகள் கையாளப்படாமைகள் கூட இவற்றுக்கான சில தடைகளாக இருந்தன என்பது உண்மை. ஆனால் இன்னொரு விடத்தினையும் பார்க்க வேண்டும். ஒரு உப்பள, அதாவது இலங்கையிலே தேவை எதுவோ அவைகள் செய்யப்படவில்லை, தேவை அற்றன எதுவோ அவைகள் தான் செய்யப்பட்டன. ஆகவே உப்பு தட்டுப்பாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்பது இந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள். ஆனால் இந்த அரசாங்கமும் அதனை உடனடியாக, அதாவது அடுத்து ஒரு இப்படி ஒரு தட்டுப்பாடு வருகிறது என்றால் அரசாங்கத்தினுடைய முகாமைத்துவம் என்பது இருந்திருக்க வேண்டும். அந்த முகாமைத்துவத்தை அவர்கள் செய்யாததும் அவர்களுடையதும் தவறுதான். இப்படி ஒரு தட்டுப்பாடு வருகிறது என்றால் ஏற்கனவே நேர நேர காலத்தோடு அவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும், இறக்குமதிக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்க வேண்டும். அவர்களும் அதனை செய்யவில்லை. ஆகவே அரசாங்கங்கள் மாறுகின்றன, எதிர்க்கட்சிகள் மாறுகின்றன, மக்கள் மாறுகிறார்கள் ஒரு காலத்திலே. ஆனால் நாடு அப்படியே தான் இருக்கிறது என்றால் இன்னும் இருபது வருடத்திற்கு பிறகும் இந்திய உப்பளத்தின் பிரச்சனையே தான் பிரச்சனையாக இருந்தது என்றால் உண்மையில் இந்த பிரயோசனம் கிடையாது. இதனை மிக முக்கியமாக ஒன்றாக மாற்றுவது அரசியல் நோக்கங்களுக்காகத்தான். ஆக அரசியல் நோக்கங்களுக்கு அப்பால் சில உண்மைகளையும் புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். அதுதான் உண்மையான மனிதனுக்கு அழகு. தொடர்ந்து மடைந்த அன்பான நேயர்களே.